கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். நீங்கள் பார்க்குற இந்த பறவை வந்து செம்போத்து பறவை, குயில் இனத்தை சேர்ந்த பறவை. ஆனால் இது வந்து செங்காகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுகளுக்கு வந்து இந்த பாம்பை கண்டால் துப்புரவாக பிடிக்காது. பாம்புகளோட எதிரி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா கருடனும் இந்த செம்போத்தும் தான். இந்த கருட பாம்புகளை எதிரியாக நினைக்கிற கருடனுக்கும் சரி செம்போத்தும் சரி ஒரு சிறப்பு விஷயம் இருக்குது. ஏன்னா இதுக்கு ரெண்டுமே ஒரு வேர் சஞ்சீவினி வேரை எடுத்து வைக்கும். ஏன்னா இந்த பாம்புகளுக்கு பிடிக்காத காரணத்தினால இதுகளால் நம் முட்டைகளுக்கோ குஞ்சுகளுக்கோ பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு சொல்லி மற்ற எந்த பறவைகளாலையும் செய்ய முடியாத ஒரு செயலை இந்த கருட சஞ்சீவினி வேற கருடனும் சீவ சஞ்சீவினி வேற இந்த செம்போத்து பறவையும் எடுத்து கொண்டு வந்து வைக்கும். இந்த வேர் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத கூட இன்னைக்கு வரை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏன்னா இந்த பறவைகளால் மட்டும்தான் கருடனாலேயும் கருட சஞ்சீவினி வேரும் செம்போத்தால் சீவ சஞ்சீவினி வேரையும் கொண்டு வந்து வைக்க முடியுது. சித்தர்கள் கூட அந்த இந்த பறவைகளை வசியம் பண்ணி அந்த வேரை கொண்டு வந்து பயன்படுத்தியிருக்காங்களோ ஒழிய சித்தர்கள் கூட இந்த வேரை சித்தர்கள் தனிப்பட்ட முறையில் இந்த வேரை அவங்களால எடுக்க முடிஞ்சது கிடையாது. இந்த செம்போத்து பறவை இந்த வேரை எங்கேருந்து எடுக்குதுங்கிறது யாராலையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த செம்போத்து பறவை என்ன பண்ணும் அப்படின்னா இந்த வேரை வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிறதுக்கு முன்னே அந்த முட்டை இருக்கிற இடத்துல அந்த அந்த கூட்டில் வந்து இந்த செம்போத்து பறவை வந்து அந்த வேரை வச்சுருக்கும். அந்த வேரோட இது வைப்ரேஷனால் எந்த ஒரு அனிமல்ஸும் அந்த முட்டையை, பெரும்பாலும் வந்து இந்த பாம்புகள் தான் இந்த முட்டையை தேடி போகும். ஆனால் இந்த பாம்புகளை வந்து பாம்புகள் வந்து அந்த இடத்துக்கு கூட்டுக்கு போன உடனே தன்னை மறந்து மீண்டும் கீழே இறங்கிடும். அந்த அளவுக்கு அந்த வேருக்கு ஒரு வசிய சக்தி இருக்குது. அதுபோல் மற்ற பறவைகளும் அந்த முட்டைகளை எந்த ஒரு காரணத்தை கொண்டும் ஒன்றும் செய்ய முடியாது, குஞ்சுகளையும் ஒன்றும் செய்ய முடியாது. அது அந்த இதுக்காக வேண்டிதான் இந்த செம்போத்து பறவை இந்த வேரை கொண்டு வந்து வைக்கும். அதே போல தான் கருடனும் செய்யும். இப்போ இந்த வேரை நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, பெரும்பாலும் இந்த இது வந்து செம்போத்து பறவை வந்து வயல்வெளியில் உள்ள ஒரு பெரிய மரங்களில், அதாவது உயரமான மரங்களில் தான் கூடு கட்டும். அப்படி தனிமையான இடங்களில் உள்ள மரங்களில் வந்து இது கூடு கட்டும். அப்போ இந்த வேரை எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, ஒரு செம்போத்து கூடை நம்ம பார்த்துட்டு இதுதான் செம்போத்து கூடு அப்படின்னு தெரி கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா, அந்த கூட்டில் ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு மஞ்சள், மனமுறியாத ஒரு மஞ்சள் எடுத்து அந்த அது கொம்பு மஞ்சள்னு சொல்லுவோம்ல, அந்த மஞ்சளில் காப்பு கட்டணும். ஒரு மஞ்சள் மஞ்சள் நூல் வச்சு அதை வச்சு காப்பு கட்டி விட்டுட்டு அதுக்கு ஒரு எலுமிச்சங்கனி பலி கொடுத்துட்டு வந்துடணும். அதுக்கு அடுத்து அந்த பறவைகள்லாம் கூட்டில் இருக்கிற பறவைகள் எல்லாம் பறந்ததுக்கு அடுத்து, அதாவது குஞ்சியெல்லாம் பெருசாகி பறந்ததுக்கு அடுத்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை அந்த கூடை எடுத்துட்டு வந்து அந்த கூட்டில் வெளிர் மஞ்சள் நிறத்தில் எல்லா இருக்கிற வேர்களை விட, வேறுனா அது கம்புகளை வச்சு தான் கூடு கட்டும், சின்ன சின்ன கம்புகளை வச்சு, அதெல்லாம் போக ஒரு தனி வெளிர் மஞ்சள் நிறத்தில் ஒரு வேர் மட்டும் இருக்கும். அந்த வேரை எடுத்து அந்த வேருக்கு அதை வந்து சுத்தி பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த வேரை நம்ம வீட்டு பூஜை ரூமில் வச்சு வணங்கிட்டு வந்தால், நம்ம தெய்வத்துக்கு தெய்வம் கும்பிட்டு தீபதூபம் காட்டையில் இந்த வேருக்கும் தீபதூபம் காட்டி வந்தோம்னா ஒரு நல்ல ஒரு மஞ்சள் கலர் பட்டு துணி, அப்படி இல்லைன்னா ஒரு சிவப்பு கலர் பட்டு துணியில் இந்த வேரை வந்து மு பொதிஞ்சு அப்படியே வச்சிடலாம். இதுக்கு வந்து நம்ம தீபதூபம் காட்டையில் எடுத்து அந்த தீபதூபம் காட்டி அந்த வேரை நம்ம வணங்கிட்டு வந்தால் வசிய சக்தி கிடைக்கும். வீட்டில் மகாலட்சுமி இருப்பாங்க, செல்வ வளத்துக்கு குறைவு இருக்காது. எங்கிட்ட இருந்தாட்டும் பண வரவு நமக்கு வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி இந்த வேறு லட்சக்கணக்கான ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இது எளிதாக கிராமத்து சைடில் கிடைக்கும். இந்த பாருங்கள், இந்த பாம்பை இது எப்படி எதிரியாக நினச்சின்னு பாருங்கள்.